எல்லாரும் எப்படி இருக்கீங்க நண்பர்களே, நண்பர்களே? என்ன க்ளீனாக தெரியுதா இல்லையா? ஒரு க்ளீனை போட்டுருவோம். அப்பயும் அப்படி தான் தெரியுது. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் சந்திச்சு. அதுங்களும் ரெண்டு லைக்கை போட்டிருக்கீங்க. So Bigg Boss season nine எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபது கண்டஸ்டன்ட் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. அந்த வீடை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ரொம்ப அழகாக செம்மையாக இருக்குது. வின்டேஜ் லுக்கில் வந்துட்டு கலர்ஃபுல்லாக ஸ்விம்மிங் பூலு, அதுக்கப்புறம் ஜெயிலு எல்லாமே வந்துருச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் கடைசியாக வந்துட்டு எல்லாருமே இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போனதுக்கப்புறமா அங்கேயே வந்துட்டு பிக் பாஸ் சொல்லிட்டார், உங்களுக்கு நான் ரெண்டு ப்ராமிஸ் பண்ணுறேன். ஒன்று வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நிறைய சவால்கள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டாரு. இன்னொன்று, இந்த வீட்டை விட்டு நீங்கள் போகும்போது எவ்வளவோ பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா அப்படின்ற மனநிலைமைக்கு ஆயிடுவீங்க அப்படின்றாங்க. இது வந்து அவர் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரியும் போயிருக்காங்க, நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாகவும் போயிருக்காங்க, நிறைய தப்புகள் பண்ணாலும் வெளியில் வரும்போது சூப்பராகவும் போயிருக்காங்க. அது ஒரு சில பேருக்கு அமையும், ஒரு சில பேர் வந்து தப்பே பண்ணாமல் கெட்ட பேர்லாம் வாங்கிட்டு போயிருக்காங்க. அதனால் வந்துட்டு பிக் பாஸ்னாவே அப்படி தானே. ஸோ கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ பா பா நாலு பேர் வந்திருக்காங்க, அஞ்சு பேர் வந்துட்டாங்க. ஆ ஓகே. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு யா ஏழு எட்டு மாதம் ஆகிடுச்சு நம்ம லைவ் போட்டு. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த சீசன் நைனில் ஃபஸ்ட்டு லைவ் போட்டிருக்கோம். ஸோ எல்லோரும் தூங்குற நேரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இனிமேல் தூங்குற நேரம் கிடையாது, இதுதான் நம்ம விழிக்கிற நேரம். பிக் பாஸ் ரசிகர்களுக்கு தெரிஞ்ச நேரம். ஏன்னா நம்ம அந்த எபிசோட் முடிஞ்சவொடனே வந்துட்டு லைவ்ல வருவோம். ஸோ நிறைய பேர் வருவீங்க, கமெண்ட்ஸை போடுங்க, உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இன்னைக்கு வந்த இந்த இருபது பேரில் உங்களோட ஹார்ட்டை டச் பண்ண மாதிரி இவங்க தாங்க செம அப்படின்னு உங்களுக்கு யாரை தோணுதுன்றதை சொல்லுங்கள். என்னைய கேட்டிங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் வந்துட்டு வந்து ஒரு ஒரு பிக் பாஸ்க்குன்னு ஒரு சில பேர் இருப்பாங்க, அவங்கள நேர்ந்து விடுவாங்க. அவங்க தான் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு நம்மளுக்கு ஒரு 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 ஆடை சிக்கிருச்சு, அந்த ஆடை வந்து வெட்டுறது கசா கடை மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி எனக்கு என்னமோ இந்த திவாகர் மேலாம் தோ தோணுது. ஏன்னா வந்ததுலேருந்தே பார்த்தீங்கன்னா நிறைய கான்ட்ரவர்சி சிக்கிக்கிட்டே இருக்காப்புல. உள்ளே வரும்போதே வந்துட்டு இவர் சொன்னார், நம்ம விஜய் சேதுபதி அவர்கள், இவர் வந்துட்டு அந்த விஷயத்தை அதாவது ஒரு மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்காங்களா, அதை மாற்றணும் தான் வந்திருக்காங்க. அதனால் வெளியில் போகும்போது சூப்பராக வந்துட்டு நல்ல ஒரு நேமோட போகணும். Hi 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 Rolex bro, hi hi அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் உள்ளே வந்துட்டு அப்படியே முக்குறாரு. கேட்டால் நடிப்புன்றார். ஏன் ஏன் பண்ணுறீங்க நடிப்புனா? அவங்க வந்துட்டு நடிப்புக்குன்ட்டு தனியாக கோர்ஸ்லாம் போய் பண்ணிடுறாரு. இவரு இப்படி இப்படி பண்ணிட்டு இது ஒரு நடிப்பான் அப்படி குத்துறாரு. அவர் குத்துறாரு இல்லையோ, அதை பார்த்து நம்மளுக்கு குத்துது, அப்படியே உள்ளுக்குள்ள அப்படியே வேகுது. என்னையா பண்ண நடிப்புன்ற பேரில் ஏன் டார்ச்சர் பண்ணுறீங்கன்ற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டபுள் மீனிங்காக வேறு பேசி சர்ச்சையில் மாட்டின்னு இருக்காப்புல. ஏன்னா இந்த ஆர்ஆர்வா அவங்க அவங்களும் அப்படித்தான், அவங்க அவங்க கிட்ட போட்டு தேவையில்லாம வாயை விட்டு எல்லாருக்கும் கண்ணு அழகா அழகாக இருக்கும், ஆனால் இவங்களுக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டு விட்டாப்புல. Hi Vijayakumar bro, hi. அது வேற வந்துட்டு செமகாண்டாச்சு, என்ன இப்படி பேசிட்டு இருக்காருன்னு. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக வந்து பிரச்சனை. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வந்துட்டு சும்மா லைட்டாக ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணதுக்கே வந்து இந்த அசல் கோளார் இன்னும் ஒரு சில பேரில் வந்து பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இவர் அதுங்களும் சீக்கிரமாக நான் வந்துட்டேன் என்ன விட்டீங்களா அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுதுக்கு.
என்ன பண்ணுறீங்க, வீடியோஸ் எல்லாம் போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி ரோலெக்ஸ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் நான் வந்துட்டு ரெகுலராக வீடியோ போடுறேன். என்னென்னா சும்மா இஷ்டத்துக்கு நம்ம வீடியோ போடுறது வேஸ்ட்டு. ஏதாவது ஒன்று போட்டால் தானே நல்லாயிருக்கும், ஒரு கண்டென்ட் இருக்கணும். நம்மளும் இஷ்டத்துக்கு வந்துட்டு இவங்க வராங்க அவங்க வராங்கன்னு போட்டிருந்தோன்னா நல்லாயிருக்கும். ஏற்கனவே ஒரே ஒரு வீடியோ போட்டேன், அதில் பாதி பேரில் காலாசு கூட வரல. அது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். அதனால தான் அதுக்கப்புறம் வீடியோ போடல. ஸோ அதனால தான். ஸோ நிறைய பேர் வந்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு காலையில் இருந்து இப்போ வரைக்கும் ஏழு வீடியோ போட்டேன். ஏழு வீடியோவில் நிறைய பேர் வந்துட்டு வாங்க வாங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி hi hello how many contestants enter today, twenty இருபது நபர்கள் உள்ளே என்டர் ஆகிட்டாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பிக் பாஸும் சொல்லிட்டாரு, இந்த வாட்டி இந்த சீசன் வந்து சும்மா லேஸ் போட்ட சீசன் மாதிரி தான் இருக்காது. ஏன்னா போன சீசனும் அதுக்கு முந்தின சீசன்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக கேமில் இல்லை. பட் இந்த வாட்டி வந்து இந்த ஸ்விம்மிங் பூலை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் ஓகே ரைட்ரா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி இன்னும் ஒன்று, இந்த சின்ன வீடு பெரிய வீடு கான்செப்ட்லாம் நல்லா இல்லை, அதே மாதிரி வந்துருமோன்ற மாதிரி பயமாக இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா டீலக்ஸு சூப்பர் டீலக்ஸு, அதுவும் சூப்பர் டீலக்ஸும் வந்து பிரிச்சுட்டாங்க. கம்மியாக இருக்கிறவங்க தானே, அதில் கம்மியாக இந்த ப்ளூ கலரில் இருந்தவங்க தான் வந்துட்டு அந்த பக்கம் போகிறாங்க. இந்த பிரவீன் காந்தி, அதுக்கப்புறம் ஆரோரோவா அவங்கெல்லாம் போகிறாங்க போல இருக்குது. மற்றவங்களாம் வந்துட்டு இதில் அந்த சூப்பர் டீலக்ஸ் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் லக்ஸரியாக இருக்குன்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லியிருக்காரு. லக்ஸரி ஃபஸ்ட்டு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் என்ன கொடுப்பேன் எங்களுக்கு தெரியாதா அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸோட வாய்ஸ் எங்கே மாற்றிட போகிறாங்களோ ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். கடைசியாக அந்த இது முடிஞ்சோடனே விஜய் சேதுபதி அவர்களோட எபிசோட் முடிஞ்சோடனே பிக் பாஸோட வாய்ஸை கேட்டோடனே தான் நிம்மதியாச்சு. அப்பா ஆண்டவா அந்த வாய்ஸ் தான், ஏன்னா இந்த வாய்ஸை மாற்றிட்டா நல்லா இருக்காது. அதுக்காக Vijayakumar lab bro, watermelon முடியல ப்ரோ. கண்டிப்பாக ஒரு இடத்துல பார்க்குற பிரவீன்குமார் அவரே வந்து பயங்கரமாக பேசுவார். அவருக்கே டஃப் கொடுக்குற மாதிரி அவர்கிட்ட போய் சொல்கிறாரு. அங்கெல்லாம் பார்த்தீங்களா, ஒருத்தங்க ஆர்ஜே, ஒருத்தங்க விஜே, ஒருத்தங்க சீரியல் ஆர்டிஸ்ட். ஆனால் நான் நான் யாரு அந்த எனக்கு நான் யாருன்னு கேட்டவொடனே எனக்கு அந்த இந்த காமெடி தான் ஞாபகம் வந்துச்சு. இந்த வடிவல்ல சார் ஒரு கே கே கேன்னுவாங்க அந்த மாதிரி இது இஷ்டத்துக்கு அநியாயத்துக்கு பேசிகிட்டு இருக்காப்புல. அவர் கடைசியில் எஸ் எஸ்ன்னு சொல்லிட்டு மூக்கு உடச்ச மாதிரி போயிட்டார். இந்த இந்த அவமானம் தேவையா? ஹாய் நவீன் ப்ரோ, வாங்க வாங்க ப்ரோ. கெமி my vote, இது மாதிரி பேஸ்ட் ஆன் கேம். ஓ அவங்க சொல்லிட்டாங்க கெமிக்கு என்னோட ஓட்டுன்னு. ஆமாம் கெமி பார்த்தேன், நல்லா சுறுசுறுப்பாக இருக்காங்க, நல்லா போல்டாக இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த யாரே சொல்லலாம் கண்டிப்பாக வந்துட்டு ஆ கலையரசனை லாஸ்ட்டாக தான் வந்தார். ஃபஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் தெளிவாக நல்லா இருக்கார். ஏன்னா அவர் பேசும்போது சரி எல்லாமே கொஞ்சம் தெளிவாக இருக்க மாதிரி இருக்குது. ஆள் வர இருபத்தஞ்சி வயசான், இருபத்தஞ்சி வயசுலேயும் இவ்வளோ சம்பவங்கள்ல கொஞ்சம் நல்ல ஒரு பயங்கரமான கண்டஸ்டண்டாக இருப்பார் போல இருக்குது. அப்புறம் சபரி கண்டிப்பாக வந்துட்டு நல்லா பேச்சு திறமையான ஒரு ஆள். ஆல்ரெடி லாஸ்ட் சீசன்லேயே வந்துட்டு வெளியே போனவங்களாம் வந்துட்டு வெளியில் போனவங்களாம் சட்டையை பிடிச்சி ஈத்து எங்கே போகிற இரு நான் கேட்குற கேள்விக்கு பதிலாக சொல்லுன்ற மாதிரிலாம் வந்து கலாச்சிருக்காங்க. ஸோ அவர் அதுக்கப்புறம் விக்கல்ஸ் விக்ரம், ஆனால் அவர்லாம் வந்துட்டு கொஞ்சம் பேச்சு தான் எனக்கு தெரிஞ்சு அவங்களாம் சர்வே பெருசாக வர்றது கொஞ்சம் கஷ்டம். ஆனால் அவரே சொல்லிட்டார், எங்களுக்கு எங்கள் சேனல் வந்து நாங்கள் இன்னும் அடுத்த நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போனோங்க அதுக்காக தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் வியானா கொஞ்சம் இருக்குது. அதே மாதிரி ரம்யா ஜோ, நான் இந்த இது நடக்கும்போது இந்த சோசியல் மீடியா சைடு போய் பார்க்குறேன், ரம்யா ஜோக்கு இப்பயே வந்துட்டு அவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, என்னடா நடக்குதுன்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க கண் கலங்கின அந்த மூமெண்ட்டை எடுத்து போட்டு கலங்காதே நாங்கள் இருக்கோன்றாங்க. ஆஹா ரைட்ரா இப்போவே வேன்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த பொண்ணு வந்துட்டு ஒரு சம்பவம் பொண்ணு. அதே மாதிரி வந்துட்டு தாமரை இவங்க மாதிரியே தான் அந்த நாட்டுப்புற அதாவது டான்ஸ் ஆடலும் பாடலும் சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க தெருக்கூத்து நம்ம தாமரை. ஸோ அப்படி இருக்கிறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த டாஸ்க் இதெல்லாம் வந்துச்சுன்னு வெறித்தனமாக பண்ணுவாங்க. ஸோ அவங்க பார்க்கறதுக்கும் ரொம்ப நல்லா அழகாகவும் இருக்காங்க, நல்லா இதுவாக இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு சம்பவம் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் தோணுது. Hi Rolex bro, Sabari and Ramya Jo top five contestants confirm ஆனா. அதான் எனக்கும் அந்த மாதிரி தான் தோணுது. ஏன்னா சபரி அவங்கள சொல்லலாம். அதே மாதிரி ரம்யா ஜோ வந்துட்டு இப்பயே நான் சொன்ன மாதிரி சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக அவங்க தான் வந்துட்டு எங்கே பார்த்தாலும் நல்லா அழகாக இருக்கிறதுனால போட்டு விட்டாங்க. அப்புறம் இந்த பொண்ணு ஒரு பொண்ணு வந்துச்சுப்பா, யார் இந்த வியானாவா? அவ ரொம்ப குழந்தைத்தனமா, ஆ வியானா. அப்போ அவங்க பேசும்போது நிறைய பேர் சிரிப்பு வந்துருக்கு. யாருக்கெல்லாம் சிரிப்பு வந்துச்சுன்றதை சொல்லுங்கள். நான் பார்த்தவொடனே செம சிரிப்பு. உங்களுக்கு Naveen bro, Ramya Jo and Kemi, கண்டிப்பாக ப்ரோ எனக்குமே அவங்களோட அந்த இது பிடிச்சிருந்தது. அவங்களோட ஸ்டோரி கேட்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. அதே மாதிரி இந்த பொண்ணு, இந்த ஃபிஷர்மேன் பொண்ணு சூப்பராக சொன்னாங்க பாருங்க, சுபிக்ஷாவா அவங்க, ஆ சுபிக்ஷா அவங்களும் செம்ம பேச்சு பேச்சே வந்து செம்மையாக இருக்குது. எங்களோட அந்த ஃபிஷர்மேன் கம்யூனிட்டி நாங்கள் வந்து இங்கே ரெப்ரசென்ட் பண்ணுவோம் அப்படி இப்படின்னு சூப்பராக சொன்னாங்க. நல்லா இருந்துச்சு கேட்கறதுக்கே, செம்மையாக இருக்குது. ம் அதுக்கப்புறம் இவங்க நம்மளுடைய திருநங்கை சூப்பராக வந்துட்டு இவங்க அவங்க பேர் மறந்துட்டேனே, செம்மையாக இருந்துச்சு அந்த பேர். கொஞ்சம் கமெண்ட்ஸில் சொல்லுங்களேன் அவங்க பேரை. ஆ அவங்களும் பயங்கரமாக. அதே மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் ஒருத்தவங்களை பார்த்தேன், அவங்களும் செம்மையாக பண்ணியிருக்காங்க போல இருக்கு. இதில் எனக்கு தெரிஞ்சு அடி செம்ம அடி வாங்க போகிறது நம்ம திவாகரா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பாவம், ஏன்னா வந்ததுலேருந்து எல்லாருக்கிட்டே போயிட்டு நான் யாரும் தெரியல, நான் தான் WATERMELON ஸ்டாரா, யார் யார் கேட்டது முதல்ல, ஏன் ஏன் இப்படி இப்போ பாடா படுத்துருங்க என்னமா இருந்துச்சு. T N seventy I will support Ramya Jo. பார்த்தீங்களா இப்பயே ரம்யா ரம்யான்னு தான் நிறைய பேர். நவீன்குமார் ப்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, பிரதர் கார குழம்பு, ஓ கனியா, ஆனால் கனியை பற்றி சொல்லி ஆகணுங்க. ஒரு முட்டல் ஒன்று வந்துச்சு பார்த்தீங்களா, உரசல் விஜே பார்வதி அவங்களுக்கும் கனிக்கும். ஆக்சுவலாக அங்கே ஒரு ட்ரம் ஒன்று வச்சுருந்தாங்க, அந்த தண்ணிக்கு ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக பிக் பாஸும் பாராட்டினார். என்னென்னா அந்த புக்கை யாருமே புரட்டி பார்க்கல, அந்த டாஸ்க் புக்கை கனி தான் போயிட்டு அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. ஏன் அவங்க பார்த்தாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மற்றவங்க எல்லாருமே விஜய் டிவி ஆர்டிஸ்ட் கிடையாது, முன்னாடி வந்தவங்க. கனி வந்து அங்கேயே பிறந்த வளர்ந்தவங்க மாதிரி அங்கே சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் என்னடா இது ஏதோ ஒரு புக்கு மார்க்குன்னு சத்து எடுத்து படிச்சுட்டாங்க. ஆனால் அது வந்து உண்மையிலேயே ஃபஸ்ட்டு இனிஷியல் ஸ்டெப் எடுக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அது நல்லா இருந்தது. அதை வந்து பிக் பாஸும் பாராட்டினார். பாராட்டிட்டு நீங்கள் பாரா பாராட்டினார், வேறு எதுவும் சன்மானம்லாம் கொடுக்கல. அந்த டைம் என்னாச்சுன்னா இவங்க வந்து இந்த விஜய் பார்வதி ஒன்றும் பண்ணல, தண்ணியை எடுத்து இப்படி குடித்தாங்க, சோத்தாங்கால தான் குடித்தாங்க. அதுக்கு இவங்க டென்ஷன் ஆகிட்டு அந்த பக்கெட் தண்ணி எடுத்துன்னு போய் ஊற்றுங்கன்ட்டாங்க. இவங்க எதுக்குங்க அப்படின்னா, இல்லை எல்லாருமே கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருப்போம், கையை வேறு நீங்கள் வச்சிட்டீங்க அப்படின்ட்டாங்க. ஏன் கையை தான் வச்சு என்ன ரொம்ப சுத்தபத்தமாக இருப்பாங்க போல இருக்கே, என்ன ஆனால் அந்த டைம் விஜய் பார்வதியோட மூஞ்ச பார்த்தீங்களா, ஆ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ முதல் கோணல் முற்றிலும் கோணல்ன்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக பயங்கரமாக முட்டுன்ற மாதிரி தோணுது. ஏன்னா விஜய் பார்வதி பற்றி உங்களுக்கே தெரியும், அவங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஸோ செமையாக போச்சு. நவீன்குமார் ப்ரோ என்ன போட்டிருக்காங்க, அப்சராவும் நான் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
Brother, formula of Bigg Boss என்ன கண்டென்ட் வேணால் இருக்கட்டும், ஒன் ஃபார்முலா. ஓ என்ன கண்ணா கண்டென்ட் வேணால் இருக்கட்டும், ஒரே ஃபார்முலா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. கண்டிப்பாக என்ன நம்மளுக்கு கண்டென்ட்டு சண்டை. ஆனால் எனக்கு என்னென்னா இந்த டாஸ்க்கு கொஞ்சம் நல்லா கொடுப்பேன்னு சொல்லிட்டார். பிக் பாஸ் ரெண்டு ப்ராமிஸ் கொடுத்தார். ஒன்று வந்துட்டு செம்ம சவாலாக இருக்கும், கண்டிப்பாக பயங்கர மாசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னொன்று வந்துட்டு நான் சொன்ன மாதிரி நீங்கள் வெளியில் போகும்போது இதவே பார்த்துட்டோம், இனிமேல் என்ன உலகத்தில் என்னத்தை பார்க்க ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்ற மாதிரி போவீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் வந்துட்டு டாஸ்க்கை வந்து நல்ல முனைப்போடு பண்ணணும். டாஸ்க்கு சம்மந்தமாக போகிறவங்க வந்து கொஞ்சம் லாங் லைஃப் வரணுன்ற மாதிரி. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டாஸ்க்கை ஒன்றும் பண்ணாதவங்களாம் நல்லா வந்துட்டு பேர் வாங்கிட்டு போனாங்க. அதுக்கும் ராஜுக்கு சம்மந்தம் கிடையாதுங்க, சும்மா சொல்கிறேன் நான். அதே மாதிரி பாருங்கள், குக்கு குமார்லேயும் டைட்டில் ஸ்டாப்பில். ஆனால் அவரோட இந்த சென்ஸ் ஆஃப் ஹியூமர் தான் வந்துட்டு அவருக்கு எப்பயுமே கை கொடுக்கும். டிஎன் செவன்ட்டி ப்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, டாஸ்க்லாம் சும்மா ஃபயராக இருக்கணும், போன சீசன் மாதிரி இருக்கக்கூடாது. அதுதான் சொல்லுவார். ஏன்னா இப்போ இது இப்போ பாப்பாங்க விளாட்ற மாதிரிலாம் வந்துட்டு போன சீசனில் டென்ஷன் ஆகி போச்சு. போன சீசன் சரி, அதுக்கு முந்தான சீசன் அப்போ கொஞ்சம் அப்படி தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன் ஃபோர்லாம் வேறு மாதிரி வெறித்தனமாக இருந்துச்சு. அந்த மாதிரி கொடுக்கணும், அப்படியே ஃபயராக இருக்கணும். நம்ம ஒரு ஒரு நாளும் பார்க்குறோம். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வேறு போட்டாங்க. சீசன் ஃபோர்லாம் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனே கிடையாது, சீசன் த்ரீயும் கிடையாது. ஆனால் அதில் வந்து டாஸ்க்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் இருக்கும்போது ஒரு சில பேர் ஹான்னு தூங்குறாங்க, கால் நீட்டி பப்பரப்பான்னு படுத்துக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. பிக் பாஸ் அது வந்துட்டு கண்டிப்பாக இந்த வாட்டி சுதாரிச்சுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் டிவி பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி போன எந்த இதுவுமே பெருசாக வந்து பேசப்படாத மாதிரி இருக்குது. ஸோ இந்த பிக் பாஸ் மூலமாக அதை தூக்கி நிறுத்துறதுக்கு கண்டிப்பாக ஏதாவது சம்பவம் பண்ணுவாங்கன்ற மாதிரி தோணுது. ஸோ நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி இருக்குது? அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாள் கழிச்சு நம்ம வந்து எல்லாருமே மீட் பண்ணுறோம். நிறைய பேர் வந்து போட்டிருந்தீங்க. அதுவும் இன்றைக்கி சரி போகலாமா வேணாமா லைவ் அப்படின்னு யோசித்தேன். சரி வருவோம் அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ரொம்ப தன் thanks. அதே மாதிரி பார்க்குறவங்களாம் கொஞ்சம் லைக்கை தட்டி விடுங்க. நவீன் ப்ரோ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அது வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ் யாருனாலும் கண்டென்ட் கொடுத்தா அவங்க டாப் ஃபைவ் கேரண்டி. அதாவது first impression is the best impression சொல்ல வர்றார். கரெக்டு. ஏன்னா எப்பயுமே அது உண்மைதான். ஆனால் அப்படியும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா ஆரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு பத்து பதினஞ்சு நாள் இருபது நாளுக்கு மேலே வந்து அவர் தெரியவே இல்லை. ஒரு நாள் வந்துட்டு பேசினார், உங்கள் முகத்திரையெல்லாம் கிழிப்பன்ட்டு. அதுக்கப்புறம் கடைசியாக வந்துட்டு டாப்பில் வந்து நின்னார். ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்லவும் முடியாது. பட் இருந்தாலும் இந்த இது வந்துட்டு மோஸ்ட் ஆஃப் the time வந்து இந்த ஃபார்முலா வந்து இது ஏன்னா மக்கள் மனசில் வந்து பதிஞ்சிருவாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம இவர் இருக்கிறோம் பிரதீப், ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்தே ஒரு இது பண்ணார், மக்கள் மனசில் பதிஞ்சார். ஆனால் டைட்டிலாக வாங்கல, பட் இருந்தாலும் அது நல்ல ஒரு பாயிண்ட். ஹாய் நண்பா, வாங்க அஜய் நண்பா, எப்படி இருக்கீங்க? அஜய்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம சேனல் பழைய சேனல் இருந்த காலத்துலேருந்தே நம்மளுக்கு வந்துட்டு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. நவீன் ப்ரோ, நிறைய பேர். ஸோ நல்லா ஒரு துவக்கமாக இருக்குது. ஐயே என்ன இவங்களா அவங்களான்ற மாதிரி இல்லை. அது மட்டும் இல்லாமல் எல்லா சீசன்லையும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வயசானவங்க ஒரு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க. பட் இந்த வாட்டி தேடி பார்த்த காணோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த பிரவீன் காந்தியா அவர் மட்டும் கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் மாதிரி இருக்கார். மற்றபடி எல்லாருமே யங்ஸ்டர்ஸ் தான். ஸோ டாஸ்க் எல்லாருமே பூந்து விளையாடுவாங்க அப்படின்றதுல கேரண்டி, அது வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஸோ கண்டிப்பாக ஃபயராக இருக்கும் அப்படின்னு தான் நானும் நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தால் சொல்லுங்கள். இல்லைன்னா நம்ம கடையை சாத்திட்டு நாளைக்கு க வந்துட்டு இந்த மாதிரி லைவில் வந்துட்டு அந்த எபிசோட் முடிஞ்சோன்னு சொல்லலாம். அதே மாதிரி திவாகர் வந்து எல்லாருக்குமே பிடிச்சிருக்கா இல்லையான்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ அவரை தூக்கி கொக்கி போடுவாங்கன்ற மாதிரி தோணுது. போகும்போது நல்ல பேரோட போனால் சரி. ஏன்னா போகிற இடத்துல எல்லார்கிட்டையும் வந்துட்டு இது ஏன் கேட்டுட்டு இருக்காரு பிரதர், நீங்கள் யாரை நினைக்கிறீங்க டாப்னு கேட்குறாரு. எனக்கு வந்துட்டு இப்போதைக்கு ஐடியாவே கிடையாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு மூணு நாலு பேர் லேடிஸ் தான் வந்து டாப்பில் வருவாங்க நம்ம தோணுது. ஏன்னா ஜென்ஸை வந்துட்டு பயங்கரமாக பார்த்ததை விட லேடிஸ் நல்லா போல்டாக கேர்ள்ஸ்லாம் செம்மையாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு சில பேர் கொஞ்சம் அந்த கெத்து காமிக்கிறாங்க. பட் கெத்து காமிச்சவங்களும் எப்படி இருந்தாங்கன்னு நம்ம பார்த்துருக்கோம் already. T N seventy first week eviction இருக்குமா? லைக் போனால் லைக் போன சாச்ச சாச்சனா மாதிரின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இருபது பேர் இல்லைங்களா? அதே மாதிரி போன சீசனில் வந்துட்டு அந்த வைல்ட் கார்டு என்ட்ரிலாம் வரவே இல்லை. ஸோ அதெல்லாம் மனசில் வச்சுட்டு முதலேருந்தே வடிகட்ட பார்ப்பாங்க. ஸோ அதில் கண்டிப்பாக வந்துட்டு பிரவீன் காந்தி எனக்கு தெரிஞ்சு டவுட்டாக இருக்குது. மற்றவங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் யங்ஸ்டராக வேறு இருக்காங்க. அவங்கவுங்களுக்கு ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருக்கும். பிரவீன் காந்தி பற்றினா கொஞ்சம் ஓல்டு டைப்பு, ஆனால் சூப்பரான படம் கொடுத்தவர், ரட்சகன் படம்லாம் கொடுத்தவர். ஸோ எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட் வீக் எலிமினேஷன் கண்டிப்பாக இருக்கும். அதில் ஒருத்தர் வந்து தூக்குவாங்க. திவாகர்லாம் எப்படி வச்சு செய்வாங்கன்னு தான் தோணுது. நவீன் கிரம ஆனால் ஒன் கன்ஃபார்ம் ப்ரோ, உமன் தான் இந்த வாட்டி வின் பண்ணுவாங்க எனக்கு அப்படின்னு தோணுது. ஏன்னா எல்லாமே நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்காங்க, நல்லா பார்க்கறதுக்கு ஆள் பயங்கரமாக இருக்காங்க. ஒருத்தவங்களை பார்த்தா எக்ஸசைஸ்லாம் செம்மையாக பண்ணுறாங்க, நல்லாயிருக்கு பார்க்குறதுக்கு, சூப்பராக இருக்குது, நல்லாவும் இருக்கும் அது மாதிரி. ஏன்னா போன வாட்டியும் பாய் தான், அதுக்கு முன்னாடியும் பாய் தான் நினைக்கிறேன். ஸோ இந்த வாட்டி கேர்ள் வந்தால் நல்லாயிருக்கும். நம்மளும் சப்போர்ட் பண்ணுவோம், நல்லா பண்ணால் சப்போர்ட் பண்ண போகிறோம். நவீன் ப்ரோ வந்து அதான் சொல்லியிருக்காரு, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நானுமே அந்த மாதிரி வந்தால் நல்லாயிருக்கும்னு நானும் வந்துட்டு காடை ப்ரே பண்ணிக்கிறேன். பட் கேம் எப்படி போகுது, கேம் தன்மை எப்படி போகுது, அதில் அவங்க எப்படி பண்ணுறாங்க, மக்கள் யாரை விரும்புகிறாங்கன்றது போக போக தான் தெரியும். சரி, நீங்கள் உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். மறக்காமல் பார்த்தவங்களாம் லைக் போட்டுட்டு தான் வெளியே போகிறீங்க, சரிங்களா? வெளியெல்லாம் வீட்டு வெளியே இல்லை, இந்த நம்ம சேனல் விட்டு வெளியே. அதே மாதிரி சப்ஸ்கிரைபை தட்டுங்க. நான் உங்களை வந்துட்டு நாளைக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் நண்பர்களே.